சத்யாங்கிறவங்க குழு தலைவி சார். அவங்கள்ட்ட ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் பணம் வாங்கி கொடுத்துருக்கோம் சார். இப்போ பாதி கட்டி நாங்கள் எழுபத்தி மூணாயிரத்துல நிற்க சார். மூணு மாசமா பிரச்சனை ஆகிட்டு இருக்கு சார். எங்களுக்கு ஒரு பதில் ஒன்றும் கிடைக்கல. தரம் தரேன்னு சொல்லிட்டு வீட்டோட நைட்டோட நைட்டோட வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆள் எங்க இருக்காங்கன்னு தெரியல. செல்லு நாட்சிபிள்னு வருது சார். சுவிட்ச் ஆஃபா இருந்து இப்போ நாட்சிபிள் வருது. இப்போ அவங்க அம்மா வீட்டுக்கு போனா தெரியவே தெரியாது. அடைக்கலம் கொடுத்த கொண்டது எல்லாமே அவங்க அம்மா தான். இல்லவே இல்லைங்கிறாங்க சார். எங்களால கட்டுறதுக்கு வாய்ப்பே கிடையாது சார். நாங்கள் பிள்ளைய வச்சுட்டு ரொம்ப பூ கட்டி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் சார். மூணு மாசமா நானும் போலீஸ் ஸ்டேஷன் வந்து போயிட்டு தான் சார் இருக்கோம். ஒரு ஆளா இருக்கனால கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேன்ட்டாங்க. இப்போ நாங்கள் முப்பது பேர் சேர்ந்துருக்கோம் சார். அதுக்கு என்ன முடிவு எதுன்னு எங்களுக்கு தயவு செஞ்சு கேளுங்க, செய்யுங்க சார். எங்களுக்கு எங்களுக்கு இந்த ஊர் தான் சார், புறநேர் தான் சார். நல்லதா சார். அவங்க இதே ஊர் தான் சார். அவங்க பேர் இப்போ என்ன ஊர் பேருக்காங்கன்னு தெரியாதான் சார் எங்களுக்கு பிரச்சனையே சார். இருந்து இம்மா நாள் எங்க எடுத்து கொடுத்த வரைக்கும் கட்டிட்டு பதினெட்டு டியூ ஆறு டியூ ஏழு டியூ கட்டிட்டு தான் சார் இருந்தாங்க. ஆறுக்குள்ள நாங்கள் கொண்டு எடுத்து கொடுத்துருவோம் சார். எங்க அம்மா சும்மா சார். அவங்க பணமும் நாலு டியூக்கு பணம் கொடுத்தும் கட்டல சார். வீட்டு வேலைக்கு போறாங்க. அப்பா அது இப்பதான் சார் இறந்தாங்க. அது கேட்க போய் நாங்க தான் சார் அந்த தெருவில் சண்டை போட்டு ரொம்ப வளர்த்துட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு பதிலுமே ஒன்றும் கிடைக்கல. தரம் தரம் நீங்க ஊருக்கு போற நீங்க முத நாள் வரையும் தரம் தரம் நாங்க எல்லாரும் சொன்னாங்க வீட்டை ஊரை விட்டு ஓட போகுது. நாங்க அந்த மாதிரி நம்பவே இல்லை. போவாது, நம்ம கஷ்டப்பட தெரியும், இருந்து கொடுப்பாங்க கட்டுவாங்க. அந்த நம்பிக்கையில தான் சார் நாலு வாரம் போய் நாலு வாரம் ஆகுது. இவ்வளவு நாள் நாங்க பொறுமையா இருந்தோம். இதுக்கப்புறம் எங்களால பொறுமையா இருக்க முடியல. குழுக்காரங்களால பேச்சு வாங்க முடியல சார். நாங்க ஒரு மானத்தோட இருக்கணும்னு நினைக்கிறோம். அந்த மானம் பேரும் இருக்கு எங்களால. இதுக்கப்புறம் சொல்ல வேற வாய வேலை இல்லவே இல்லை சார் எங்களால.
மாயவரம் கொரநாடு கள்ளக்குறிச்சிக்கிட்டே இருக்கிறேன். சத்யானுங்கிறவங்க தலைவியா இருந்து என்கிட்ட ஒன்றரை லட்ச ரூபா வாங்கினாங்க. எழுபத்தஞ்சாயிரம் கட்டிட்டாங்க, பாக்கி எழுபத்தஞ்சாயிரம் கட்டல. குழுக்காரங்க வந்து அசிங்க அசிங்கமா கேக்குறாங்க. இதுல அறுபது பேர் சம்மந்தப்படுத்திருக்காங்க. ஆனா அறுபது பேருமே வரல, நாங்க முப்பதே பேர் வந்திருக்கோம்.
நாங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம்.
ரொம்ப பாதிக்கப்பட்டு குழுக்காரங்க அசிங்க அசிங்கமா கேக்குறாங்க.
ரோட்ல வெளில போக முடியல சார்.
எங்கேயாச்சும் எங்கேயாச்சும் போயிட்டு வந்தனாலும் கட்டுங்கன்னு சொல்றாங்க, அசிங்கமா கேக்குறாங்க.
விரட்டிட்டே
அதனால எங்களால முடியாத பட்சத்துக்கு நாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம். இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க, நீங்க எழுதி கொடுத்தீங்கன்னா அதை தக்க நடவடிக்கை எடுக்கிறோங்கிறாங்க. அவங்க அம்மாட்ட கேட்கறதுக்கு எங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க. ஆனா அவங்க போற ஒரு வாரம் மட்டுமே அவங்க அம்மா கிட்டக்க தான் அடைக்கலமா இருந்தாங்க. அவங்க போற மட்டுமே அவங்க அம்மா தான் இருந்தாங்க பாதுகாப்பா. அவங்க அம்மா பேரு தெரியல. அவங்க அந்த ஏமாத்திட்டு போன பேர் வந்து சத்யா. அவங்க வீட்டுக்காரர் பேரு முத்துக்குமரன். அவங்க பொண்ணு இருக்குது ஒண்ணு, தர்சினின்னு இருக்குது.
பொண்ணு பேச முடியல, அதுவும் பேசுது, அதுவும் பேசும்.
எல்லாருமே அவங்களும் வந்து அவ்வளவு கேள்வி.
அம்மா பேச்சு குடும்பத்துல பேசுறாங்க சார்.
அந்த குட்டி குழு பேர் வந்து முத்தூட்டுக்கு வாங்கியிருக்கேன்.
பணம் வாங்கிட்டாமா. சமஸ்தா ஃபிங்கரு பேட்டு அரை
சமஸ்தா, பிங்கரு, பேட்டு குழுவு, மதுரா குழுவு, அரைசு, இதுல எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன். ஆர்பிஎல் எல்லாமே வாங்கியிருக்கேன். நான் மட்டுமே எட்டு குழு வாங்கி கொடுத்துருக்கேன். ஒரு அவங்க சத்யாவுக்கு தான் வாங்கி கொடுத்துருக்கோம்.
அவங்க தான் சார் பாதி பேர் பாதி பேர் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா சார்.
முத்தூட்டுல வந்து முத்தூட்டுல வந்து ஐம்பது ரூபா, சமஸ்தால ஐம்பது ரூபா, பேட்டு குழுல நாற்பது ரூபா, அரைசுல முப்பது ரூபா, உம் மதுரால வந்து அறுபது ரூபா. இவ்வளவு குழு நாங்க வாங்கி கொடுத்துருக்கோம். வாங்கி கொடுத்துட்டு இப்ப எங்களுக்கு அது பதிலே சொல்லாதனால தான் இப்ப நாங்க இவ்வளவு தூரத்துக்கு வந்து மெனக்கட்டு நிக்கிறோம்.